Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, IPL 2025 CSK five time champion மேட்சஸ்லாம் start ஆக போகுது. இன்னும் 3 வீக்ஸ் தான் இருக்குது. ஜாலியாக இருப்பீங்க. அது நடுவில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி போயிட்டு இருக்கு அண்ட் இந்தியா ஆல்மோஸ்ட் குவாலிஃபைட். அதை ரிவ்யூவில் போட்டிருக்கோம், சொல்லுங்கள். IPL 2025ல ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சும் mouth watering match. CSK versus Mumbai Indians, March 23 Sunday at Chepauk. அப்புறம் CSK versus RCB, March 28 Friday at Chepauk. ரெண்டு mouth watering matches. But however, பெரிய worry, concern for CSK management team and fans, Rachin ரவீந்திராவோட fitness. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபீல்டிங் பண்ணும்போது அடிபட்டது while he was taking a catch in a tri series. New Zealand versus பாகிஸ்தானுக்கு எதிராக ஃபர்ஸ்ட் ஒன் டே விளையாடும் போது அப்போது அடிபட்டது கேட்ச் பிடிக்கும் போது. லாகூரில் நடந்த மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் அவர் ஸ்கோரும் பண்ணார், 25 runs off 19 balls, அஞ்சு ஃபோர் வேறு அடிச்சார் அதில். But caught hurt while fielding. அந்த லைட் சரியா இல்லை. ஏன்னா இப்படி பிடிக்கும் நேரம் மூஞ்சில் வந்து விழுந்தது. கன்கஷன் இன்ஜுரி ஆயிடுச்சு. பெரிய மோசமான இன்ஜுரி தான் அது. கன்கஷனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன ஆக போகுதுன்னு நாங்களே நிறையா ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குலாம் போட்டோம். சப்போஸ் ஃபிட் ஆகலைன்னா. நிறைய பேர் என்ன கேட்டிங்க, அவர் எப்படி ஃபிட் ஆகிடுவாரா மாட்டாரான்னு. இப்போ சொல்ல முடியாதுப்பா. சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாண்டாருன்னா அவர் ஃபிட்டுன்னு நினச்சிங்க. விளையாடலைன்னா ஃபிட் இல்லை. We got to wait and see. ஏன்னா Rachin Ravindra is very very important நம்மளோட லைன் அப்பில், சிஎஸ்கே சொல்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து did not play. அந்த ட்ரை சீரிஸ் விளையாண்டாங்க இல்லையா, கடைசி match, league match, New Zealand versus South Africa, அதை அவர் விளையாடலை. இந்த கன்கஷன் இன்ஜுரினால 10th February 2025 லாகூரில் நடந்தது. அதுக்கு பதிலாக நம்ம அதுவும் கான்வே, நம்ம பிளேயர் தான் சிஎஸ்கே, அவர் விளையாண்டாரு. அதுக்கப்புறம் ஃபைனலும் அவர் விளையாடல. பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து 14 பிப்ரவரி நடந்தது கராச்சியில். நியூசிலாந்து ஜெயிச்சிட்டாங்க கப்பை. அதுலேயும் அவர் விளையாடல. ஸோ அப்பயே அந்த கன்சர்ன் இருந்தது, அவர் விளையாடுவாரா மாட்டாரா, இன்ஜுரி இருக்கேன்னு. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்டார்ட் ஆச்சு. அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சை against Pakistan, New Zealand versus Pakistan. அப்பயும் அவர் ரெக்கவர் ஆகலை, அவர் விளையாடலை. அந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க New Zealand. They won by 60 runs, 320 runs அடிச்சாங்க. அதில் கான்வே ரீப்ளேஸ் பண்ணார் ரச்சினுக்கு பதில். ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடல. But now good news for CSK fans. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இப்போ second Bangladesh versus New Zealand second match. And அதில் வந்து அட் ராவல்பிண்டி, வேறு புது கிரவுண்டில் பங்களாதேஷ் 236 for 9 அடிச்சாங்க 50 ஓவரில். அண்ட் rachinravindra போலிங் போடல. பொதுவாக போடுவார், இன்னைக்கு போடல. பட் பேட்டிங்கில் கலெக்டாக மனுஷன் 108 அடிச்சிட்டாரு. இல்லை என்ன தெரியுது, ஃபிட்னஸ் is வேற லெவலில் வந்துட்டார் அவர். இன்ஜுரி எல்லாம் கிளியர் ஆச்சு, கன்கஷன்லாம் கிளியர் ஆச்சு. Is getting ready to roar அப்படி தான் சொல்லணும் ரச்சின் ரவீந்திரா. இன்ஃபேக்ட் டேரில் மிச்சல் உட்கார வச்சுட்டு ரச்சின் ரவீந்திரா விளையாட வச்சாங்க. ஐசிசி டோர்னமெண்ட்னால இவர் மாற்றி ஜாலி ஆகிடும் நம்ம ரச்சின் ரவீந்திரா. ஆமாம், T50 over world cup நடந்ததுல ஜெயிச்சு போனாங்களா, அதில் வந்து மூணு 100 அடிச்சாருங்க. அதுலேயுமே வேர்ல்டு கப்லேயே டெபு மேட்ச்லேயே 100. இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் டெபு மேட்ச்லேயே 100. அவர் எந்த அளவுக்கு இவர் 100 அடிச்சிருக்காருன்னா, ஐசிசி டோர்னமெண்ட்டில் கேன் வில்லியம்சன் மீறி போயிட்டாரு. ஐசிசி ஈவெண்ட்டில் மட்டும் இந்த ஒரு வருஷம் 2 வருஷம் குறுகிய காலத்தில் நாலு 100 இன் 16 இன்னிங்ஸ். Kane Williamson மூணு 100 தான் அடிச்சிருக்காரு ஐசிசி ஈவெண்ட்டில் 34 இன்னிங்ஸ் விளையாடி. அப்புறம் நேதன் ஆஸ்டன் இருந்தார் ஒருத்தர் 1996இல்.
அவர் வேறு 300 அடிச்சிருக்காரு 35 இன்னிங்ஸ். அப்புறம் நான் அந்த டேரில் மிட்செல் 200 and 11 innings. எவ்வளோ பெரிய விஷயங்கள். It's not easy. இன்ஜுரிக்கு அப்புறமும் வந்து 50 ஓவர்ஸ்னால் அவருக்கு ஜாலி தான். ஃபேன்ஸ் நீங்களாம் ஜாலியாக இருக்கலாம். கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ருதுராஜ் கெய்க்வாட், இன்னும் ஃபென்டாஸ்டிக் பேட்டிங் லைனப்பு. அண்ட் கட கட ப்ராக்டிஸோட ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த சேஸ் கூட லாக் ஆயிருந்திருக்கும். ஏன்னா 239 அவங்க எடுத்த 237 எடுக்கணும். Will young 0ல அவுட் ஆயிட்டாரு. கேன் வில்லியம்சன் 5 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் இன்ஃபார்ம் பிளேயர். Will young 100 அடிச்சார் இதே டோர்னமெண்ட்ல. கான்வே அப்புறம் வந்து கான்வே ஓப்பன் வந்தார். அவர் ரெண்டுல இருந்து ரச்சின் ரவீந்திரா அவர்கிட்ட ஜாயின் பண்ணார். Third wicket partnership 57 runs with Conway. அதில் என்ன ஒரு பியூட்டின்னா அவர் ஃபிட்னஸ் அங்கே தான். ரன்னிங் பிட்வீன் the wicket தான் உங்களோட ரியல் ஃபிட்னஸ் தெரியும். பாடி ஃபிட்னஸ், கன்கஷன் ஃபிட்னஸ் பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க செக் பண்ணி ஓகேன்ட்டாங்க. ரன்னிங் பிட்வீன் the wicket ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் அவர் விளையாடல கிரிக்கெட். என்னதான் நீங்கள் நெக்ஸ்ட்ல ஓடி பிடிச்சி விளையாண்டாலும் இது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஃபிட்னஸை காமிச்சார் ரன்னிங் பிட்வீன் the wicket சென்சிபிளாக play பண்ணுறதெல்லாம். And then again fourth wicket partnership, அதுவும் குரூஷியல். அங்கே கூட மேட்ச் லாக் ஆயிருக்கும் இவர் அவுட் ஆயிருந்தா. ஏன்னா அதுக்கப்புறம் பிரேஸ்வெல், பிலிப்ஸு இல்லை. என்ன ஒரு சிக்னிஃபிகண்ட்னா இன்னைக்கு மட்டும் போய் நியூசிலாந்து தோத்திருந்தா பாகிஸ்தானுக்கு ஸ்டில் சான்ஸ் இருந்திருக்கும் குவாலிஃபை ஆக. காத்தால ரிவ்யூ விராட் கோலி செகண்ட் ரிவ்யூ போய் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா சப்போஸ் இன்னைக்கு பங்களாதேஷ் ஜெயிச்சு இந்தியா நியூசிலாந்து அடிச்சு பாகிஸ்தான் பங்களாதேஷ் பெரிய மார்ஜின் அடிச்சு பாகிஸ்தான் உள்ள வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு சினாரியோ இருந்தது. இப்போ அந்த சினாரியோக்கு வேலையே இல்லை. ஏன்னா இப்போ நான் பேசும்போது 35 ரன் தான் வேணும் உங்களுக்கு ஜெயிக்க. இன்னும் 60-70 பால் இருக்குது. 201 for 4 out ஆயிட்டார் Rachin Ravindra. 112 brilliant century of 105 பால்ஸுங்க. 12 4 1 6. Fourth wicket partnership 129 runs with Tom Latham. இந்த டாம் லேத்தம் இதில் 100 அடிச்சிருக்காரு ஆல்ரெடி இதே லீகில் டோர்னமெண்ட்டில். நமக்கு அடிச்சிருக்காங்களா கில் அண்ட் கோலி. ஸோ 36 ஓவரில் அவர் அவுட் ஆனார். So plenty of wickets is there. கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. பட் சிக்னிஃபிகண்ட்டாக இவர் ஸ்கோர் பண்ணதான். இவர் rachinravindra 50 அடித்தது வந்து 49 பால்ஸில், 100 வந்து 95 பால்ஸில், 11 4 1 6ஓட. நல்ல ஃபீட் மூவ்மெண்ட் ஆகட்டும். ஸ்ட்ரைட் டிரைவ் 47 ஒரு ஸ்ட்ரைட் டிரைவ் பண்ணுறாரு பாருங்க. Class treat to watch. Right hand Sachin Tendulkar மாதிரி இருந்தது. அவர்லாம் அப்படி தான் ஸ்ட்ரைட் ரைட்டை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, ஃபீல்டை வைக்க முடியாது. க்ரௌட்லாம் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்கன்னா Pakistan out of the tournament, Bangladesh out of the tournament. இந்த ரெண்டு பேரும் இப்போ இன்னொரு வாட்டி இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. அது துபாயில் விளையாடணும். ரெண்டு பேரும் குவாலிஃபை ஆனதுனால ரெண்டு செமிஃபைனல் ஒரே கிரவுண்டில் வைக்க வாய்ப்பு இல்லை. இந்தியாவோட செமிஃபைனல் அங்கே நடக்கும், நியூசிலாந்து செமிஃபைனல் திருப்பி பாகிஸ்தானில் தான் நடக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா கடந்த 3 மாசமா நியூசிலாந்து இங்கே தான் இருக்காங்க பாகிஸ்தானில். ட்ரை சீரிஸ் விளையாண்டது ஆகட்டும், இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எல்லா மேட்ச் விளையாண்டு கண்டிஷன் கிண்டிஷன் எல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கு முன்னாடி பிஎஸ்எல் விளையாண்டது ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ மோஸ்ட் லைக்லி ஓவர் கம்ஸ் ஆஸ்திரேலியாவா சவுத் ஆஃப்ரிக்கா இங்கிலாண்டா தெரியல. அது யார் வராங்களோ அவங்க அங்கே விளையாடணும், பார்க்கலாம் அது போக போக. அதுக்கேற்ற மாதிரி அசிஸ்டன்ட் கோச் வேறு ரெடி பண்ணிருக்காங்களா சிஎஸ்கே ஸ்ரீராம். அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். அவர் யார் என்ன ஏதா இது மாதிரி யார் யார் கோச் பண்ணியிருக்காரு, இதனால என்ன இது எல்லாமே welcome. So இப்போதைக்கு இதான் அப்டேட் பண்ணிட்டேன். வெல் டன். ஃபிட்னஸை ரெக்கவர் ஆகி வந்து கெத்தாக நிற்கிறார் மனுஷன். It's good news for CSK. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு போக போக. அப்டேட் பண்ண கிவ் வேல்யூபிள் கமெண்ட். பொறுமையாக பார்த்தா நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.